ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின்லி வந்து யாருக்கு அப்படின்னா சொந்த வீடு இல்லாமல் இப்போ வரலும் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Home Loan எடுத்து நம்ம ஒரு வீடு கட்டலாமா அல்லது வந்து வீடு வாங்கலாமான்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கான ஒரு தெளிவு கொடுக்கறதுக்கு இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். நாங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2019 வரலும் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் தான் இருந்தோம். மாதம் மாதம் ஆனால் ரெண்ட்டு கொடுக்கணும். ஏன் நம்ம அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2019ல் ஒரு வீடு வாங்கினோம் 35 லட்சம் கொடுத்து. அதில் 25 லட்சம் வந்து பேங்க் லோன் தான். ஸோ அந்த லோன் முடியறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2039 வரலும் ஆகும். அதாவது 20 வருஷம் நான் வந்து லோன் கட்டணும். 6 வருஷம் வந்து முடிஞ்சிருச்சு. மாதம் மாதம் 21,250 ரூபா கிட்ட நான் வந்து லோன் கட்டணும். ஸோ நான் 2019ல் நான் வந்து இந்த மாதிரி ஹவுசிங் லோன் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. நம்ம வந்து கடைசி வரலும் கட்டுவோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒவ்வொரு மாதம் நம்ம வந்து அப்போ வந்து சேலரியும் ரொம்ப கம்மி. இந்த அமௌண்ட் நம்மளால் கட்டி ஒவ்வொரு மாதம் கட்ட முடியுமான்னு ரொம்ப பயந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த 21,000 21,000 கிட்ட நம்ம கட்டுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பேர்டனாகவே தெரியல. ஏன்னா சேலரி வந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ அப்போ என்னோடய செலவுகள்லாம் என்னால் பார்த்துக்க முடியுது. ப்ளஸ் இந்த ஹவுசிங் லோனும் வந்து கட்ட முடியுது. இது மட்டும் ரீசன் கிடையாது. இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ரீசன் என்னென்னா இன்ஃப்ளேஷன். இன்ஃப்ளேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணத்தோட மதிப்பை அப்படியே கம்மி பண்ணிடுது. ஸோ அப்படி கம்மி பண்ணுறதுனால என்ன ஆகிடுது அப்படின்னா நம்ம வந்து இப்போ இன்னைக்கு வந்து ப்ரெசண்டில் வந்து ஒரு 30,000 25,000ன்ற பெருசாக நம்ம பார்ப்போம். ஆனால் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 20,000 ரூபான்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னைய மாதிரி நான் 2019ல் 21,000 ரூபான்றது எனக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக தெரிஞ்சது. ஆனால் இப்போ வந்து அது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 12,000 10,000 அந்த மாதிரி ரேஞ்சு மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து பணத்தோட மதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இதை தான் வந்து ஹவுசிங் லோனில் பார்த்தீங்கன்னா இப்போ 21,000 ரூபான்றது நான் 2039 போனாலும் எனக்கு 21,500 ரூபா தான் நான் கட்டணும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2,000 ரூபா 1,000 ரூபா கட்டுற மாதிரி ஆகிடும் இப்போ அந்த காலத்தில். ஸோ நான் இதில் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு 3-4 வருஷம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் நம்ம சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகுது. அப்புறம் இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாகும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து ஒரு 20,000 ரூபா 25,000 ரூபா கட்டுறோம்னா அது அப்படியே குறைஞ்சிரும். பாதியாக ஒரு 10,000 ரூபா 12,000 ரூபா ரேஞ்சு, அந்த ரேஞ்சுக்கு நம்ம கட்டுற மாதிரி நம்மளே வந்து ஃபீல் பண்ணிவிடுவோம். ஓகேவா? ஸோ நாங்கள் இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹோம், அதாவது ஒரு வீடு இருக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரோட கனவும் சரி. அந்த காச வந்து நான் போய் முதலீடு பண்றேன், நான் ஷேர் மார்க்கெட்ல போடுறேன், அத போய் நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டோம் அப்படின்னாலும், இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, நான் வந்து 2019ல நான் வீடு வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, எங்க ஏரியால வந்து ரூ. 700 ஒரு சதுரடி. இப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரூ. 2000 கிட்ட ஏறிடுச்சு. அதாவது ஒரு வருஷத்துக்கு 19% வந்து ஏறிட்டு போயிருக்கு நிலத்தோட மதிப்பு. ஸோ, இப்ப இதையே நான் கன்டின்யூ ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது 2039ல இந்த என்னோட வீடு 35,00,000 இன்னைக்கு குடுத்து வாங்கியிருக்க வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, 2039ல அதோட மதிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, 19% ஒவ்வொரு வருஷமும் ஏறி இருக்கு அப்படின்னா, 11 கோடிக்கு வந்து அந்த வீட்டோட மதிப்பு வந்து நிறும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். 1993ல ஊரப்பாக்கம், சென்னையில ஊரப்பாக்கத்துல வந்து ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா, 2.5 லட்சம் 3.5 லட்சம் தான் இருந்தது. இப்ப வந்து அதே வீடு வந்து 90 லட்சம், 1 கோடி ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து சொல்றாங்க. அதுக்கு மேலேயே சொல்றாங்க. ஸோ, ஆனா நாங்க சென்னையில இல்ல, வேற ஏரியா. ஸோ, இதுல வந்து சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க இன்னைக்கு வந்து EMI வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பட் ஆனா அதே வந்து ஒரு 7 வருஷம், 8 வருஷத்துக்கு அப்புறம் என்னைய மாரியே, இப்ப 2019ல நான் பார்க்கும்போது கஷ்டமா இருந்தது. இப்போ எனக்கு வந்து அந்த EMI வந்து பெரிய விஷயமாவே தெரியல. ஸோ, அந்த மாரி உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகலாம். ஸோ, நீங்க இப்போ ஒரு ஹவுசிங் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா 8% ரேஸ்ல 8, 8.5 அந்த ரேஞ்சில தான் வந்து இப்ப எல்லா பேங்க்குமே வந்து லோன் குடுக்குறாங்க. அப்படின்னும்போது நம்ம வந்து ஸ்டெடி ஃப்ளோவா நம்மளால வந்து மாசம் மாசம் கட்ட முடியும் அப்படின்னா, கண்டிப்பா வந்து ஹவுசிங் லோன்ல வந்து போலாம். அது வந்து ஒரு பர்டன் இருக்காது. உங்களுக்கு. அதாவது ஒரு லாங் டைமா பார்த்தீங்க அப்படின்னா, அது ஒரு மிக பெரிய ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மென்ட்டா தான் வந்து அமையுமே ஒழிய, அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்டனாவே வந்து இருக்காது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா என்னோட எக்ஸாம்பிள் தான் இதுக்கு வந்து நான் குடுத்துருக்கேன்.